எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த கோவிலை பற்றி தாங்க. இந்த கோவிலில் நம்ம சென்று வழிபட்டாலே நமக்கு ஞானத்தையும் யோகத்தையும் அளிக்கக்கூடிய தென் திருவாரூர் திருத்தலத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா திருமண கோலத்தில் நந்தி தேவருக்கு காட்சியளித்த நிகழ்ச்சியும் நடைபெற்றிருக்கு. இது பற்றிய சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்தாங்க. முக்கூடல் அருகே இடைக்கால் எனக்கூடிய ஊர் அமைந்திருக்குதுங்க. சிவகாமி அம்பாள் சமேத தியாகராஜ சுவாமி திருக்கோவில் தாங்க. திருவாரூர்ல தியாகராஜ கோவிலுக்கு நிகராக பார்த்தீங்கன்னா கருதப்படக்கூடிய பக்தர்களால் இத்தலம் தென் திருவாரூர்னு சொல்றாங்க. ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா பூமியினுடைய வடபகுதி தாழ்ந்தோ தென்பகுதி உயர்ந்திருக்குது. இதை கண்டு அனைவருமே மனம் பதைத்திருக்காங்க. இந்த இடரை சரி செய்யதாங்க அகத்திய முனிவரை உடனடியாக தென்பகுதிக்கு செல்ல ஈசன் கட்டளையிட்டிருக்காரு. அகத்தியர் இறைவனுடைய கட்டளைப்படி பார்த்தீங்கன்னா வடபகுதியில இருந்து தென்பகுதி நோக்கி வந்திருக்காரா. பணியை முடித்துட்டு தென் கைலாயமான பொதிய மலையில அமர்ந்து தவம் செய்ய தொடங்கியிருக்காரு அகத்தியருமே. அவருடைய தவத்துல மெச்சிய இறைவனும் பார்த்தீங்கன்னா நேரில் தோன்றி உமக்கு என்ன வர வேண்டுன்னு கேட்டிருக்காரா. எமக்கு அடுத்த யுகத்துல சக்திகளின் நிலையுமே எண்ணற்ற கோடி ஜீவராசிகளுடைய நிலையை பற்றி உபதேசம் செய்ய வேண்டும்னு கேட்டிருக்காரு அகத்தியரும். அதற்கு ஈசன் பார்த்தீங்கன்னா பஞ்சகுருவாக நான் இந்த தென் பொதிகை சாரல்ல அமர்ந்து உன் நிலையை போல் உள்ள முனிவர் யாவருக்கும் உபதேசம் செய்வேன்னு அருள் பாலித்திருக்காரு. உனது சீடன் திருவூல முனிவர் அமர்ந்து தவம் செய்யும் திருவுளம் பற்றி எனக்கு ஊருக்கு நீயும் வருவாயான்னு சொல்லியிருக்காரா. இங்கு இருவருக்குமே உபதேசம் செய்வேன்னு அருளிருக்காரு. திருவுளம் பற்றி ஊருக்கு அகத்தியரும் திருவூல முனிவரும் பார்த்தீங்கன்னா ஓங்கார சொரூபிணியாக அம்பாளும் வந்துடுறாங்க. இறைவனுக்கு அவர்களுக்கு உபதேசம் செய்திருக்காரு. அம்பாள் இறைவனிடம் உபதேசம் பெற்ற இடத்துல தாங்க சிவகாமி சுந்தரியாக எழுந்தருளிக்கிறார். இறைவனும் தியாகராஜ என்ற திருநாமத்தோடு அருள் பாலிக்கிறாரு. திருவுளம் பற்றி எனக்கூடிய அழைக்கக்கூடிய ஊரே தற்போது தென் திருவாரூர்னு இடைக்கால்னு அழைக்கிறாங்க.
பிற்கால பாண்டியர் ஆட்சியில தாங்க முள்ளிநாடு என்ற உள்நாட்டு பிரிவில் இந்த ஊர் அடங்கியிருந்தது சொல்லப்படுது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இடைக்கால்னு தென் திருப்புவனு, அந்தான நல்லூர், அரிகேச நல்லூர்னு, திருப்புடை மருதூர்னு பஞ்சபூத தலங்களாக அமைஞ்சிருக்கு. இவற்றில் இடைக்கால் நிலத்தை குறிக்குது கூடிய தலமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஏராளமான 5 ஏக்கர் பரப்பளவில் நேர்த்தியுடன் கட்டப்பட்டிருக்கு. இது பாண்டிய நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதின்னு சொன்னாலும் ஆட்சி செய்த சோழ மன்னர்களே திருப்பணிகளை செய்திருக்காங்க. ராஜராஜ சோழன்னு தில்லையம்பதியில இருந்து திருமுறை பாடல்கள் ஓலைச்சுவடிகளை உலகுக்கு அளித்திருக்காரு. அதே போல பார்த்தீங்கன்னா அவனுடைய புதல்வனான ராஜேந்திர சோழனுமே இந்த கோவிலுக்கு வேத விற்பனர்களை வரவழைத்து சிறப்பு பூஜைகளை செய்து திருமுறைகளை பரப்பியிருக்காரா. கிபி 16ஆம் நூற்றாண்டுல பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு காலத்துல தாங்க இத்தல இறைவனுடைய பெயருமே திருவாம்பிகை ஈஸ்வரமுடையார்னு கல்வெட்டுக்களை குறிப்பிட்டிருக்காங்க. பெருமானாராயன் கலிங்கன்னு கோவில்ல வெளிச்சுவற்றில் கொடிமரம் நிறுவியும் பங்குனி உத்திர நாளில் இறைவன் திருவுதி உலா செல்ல தேர் ஒன்றையும் உருவாக்கி தந்ததாகவும் கல்வெட்டுல நாம பார்க்கலாங்க. மேலும் கிருஷ்ணபப்ப நாயக்கர்னு, அச்சுதேவராயர், சதாசிவ தேவராயர்னு, கண்டியதேவன், ராமாஜ விட்டால ஈஸ்வர மகாராஜான்னு, சின்ன பசவாப்ப நாயக்கர், அஞ்செழுத்து உடையார்னு பல ஆட்சியாளர்கள் இந்த கோவிலுக்கு திருப்பணிகளை செய்திருக்காங்க. இந்த கோவிலில் முதன்மை வாசல்ல 3 நிலை ராஜகோபுரம் அமைஞ்சிருக்குதுங்க. கோபுரத்தின் உள்பக்க விதானத்துல பார்த்தீங்கன்னா நாயக்கர் கால ஓவியங்களை அமைச்சிருக்காங்க. இதையடுத்து பிரம்மாண்ட சிற்பங்களை கொண்ட 16 தூண்களை உடைய வசந்த மண்டபமும் அமைந்திருக்குதுங்க. வசந்த மண்டபத்தை அடுத்து பார்த்தீங்கன்னா முகமண்டபமும் மகா மண்டபம், அர்த்த மண்டபம்னு கருவறை அமைப்புல இந்த கோவில் அமைந்திருக்குது. கோட்டத்துல தென்முக கடவுளாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வித்தியாசமாக இடக்காலை மடக்கியும் வலக்காலை தொங்க விட்டபடி காட்சியளிப்பாரு. காலடியில பாம்பு ஒன்று இருக்குங்க. உள் சுற்றுல சப்த கன்னியர்னு சுரதேவர், கன்னிமுலை கணபதினு கரியமாணிக்க பெருமாள், வள்ளி தெய்வானை உடனமர சுப்பிரமணியர்னு சனீஸ்வரர், சூரியன், சந்திரன், அதிகாரநந்தின்னு சிற்றலயங்களை அமைத்திருக்காங்க. இத்தலத்துல நவகிரக சன்னதி கிடையாதுங்க. இந்த கோவிலில் பெரும்பாலும் பிரார்த்தனையாக என்ன வேண்டுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவகாமி அம்பாள் சமேத தியாகராஜ சுவாமியை வழிபட்டிங்கன்னா கல்வியில நீங்கள் சிறந்து விளங்கலாங்க. மேற்படிப்புகளுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு எளிதில் கிடைக்குங்க. இந்த தலம் பார்த்தீங்கன்னா பஞ்சகுரு தலங்களில் ஒன்றாக இருப்பதால் இதை இடைக்கால் சிவலத்திற்கு வந்து வழிபடும் பக்தர்கள் ஞானத்தையும் யோகமும் பெறுவீங்க, மாங்கல்ய பாக்கியமும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. சித்ரா பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமின்னு மாசி மகம் ஆகிய 3 நாட்கள்ல அன்னாபிஷேக விழா சிறப்பாக இந்த கோவில்ல நடத்தப்படுதுங்க. தேய்பிறை பஞ்சமியில வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்துறாங்க. தேய்பிறை அஷ்டமி, பிரதோஷம், சங்கடஹ சதுர்த்தி, கந்த சஷ்டி, ஆடிப்புறத்தையொட்டி அம்பாளுக்கு வளைகாப்பு, மார்கழி 30 நாட்கள்ல திருப்பள்ளி எழுச்சின்னு, நவராத்திரி கொலு உற்சவம்னு, தில்லை கூத்தனுக்கு ஆண்டுகள் 6 கால பூஜைகள்னு தினமும் இருவேளை நித்திய பூஜைகள் நடத்தப்படுதுங்க. உள் சுற்று முழுவதும் திருமாளிகை அமைப்புல மண்டப கட்டுமானங்கள் அமைத்திருக்காங்க. கோவில்ல அமைஞ்சிருக்கக்கூடிய நாக சன்னதியில தாங்க ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கான பரிகார பூஜையும் நடத்தப்படுது. ஆவணி மாதத்துல அனுஷம் நட்சத்திரத்துல வருஷாபிஷேகமும் நடைபெறுதுங்க. மாதாந்திர பௌர்ணமி நாள்ல பார்த்தீங்கன்னா திருவாத ஊரார் அருளி செய்த திருவாசக முற்றேறுதல் நடைபெற்றுறாங்க. ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி 1ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரையுமே காலை சூரிய உதய கதிர்கள் மூலவர் தியாகராஜ பெருமாள் மீது தங்கமயமாக படர்வது சிறப்பு அம்சமாகும். கோவிலில் பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் 11:30 மணி வரையும், மாலை நேரத்தில் 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கான நடை திறக்கப்படுதுங்க. அகத்தியர் பார்த்தீங்கன்னா தென்பொதிகை மலைக்கு வந்து தங்கியிருந்த வேலையில தாங்க அவருக்கு மகேஸ்வரன் தனதுடைய திருமண கோலத்துல காட்டியருளிப்பாரு. இந்த தரிசனம் பார்த்தீங்கன்னா அகத்திய முனிவருக்கு மட்டும் இல்லைங்க, இந்த இடைக்கால் திருத்தலத்துல அருள்பாலிக்கக்கூடிய நந்தி தேவருக்கும் கிடைத்திருக்கு. இடைக்கால திருத்தலங்கள வெளிச்சுற்றுல பிரம்மாண்டமாக அமைந்திருக்கக்கூடிய நந்தி மண்டபத்தில் இருக்கக்கூடிய நந்தி தேவர் தனது இடத்திலேயே இருந்தபடி தாங்க தலையை மேற்கு பக்கமாக திருப்பி இத்திருமண கோலத்தை இன்முகத்தோடு கண்டு தரிசிக்கும் காட்சியை இத்தலத்துக்கு வரக்கூடிய பக்தர்களால நாம பார்க்க முடியுங்க. திருவாரூர்ல பிறக்க முத்தின்னு சொல்வாங்க. சைவ சமயத்தினருக்கு கோவில்னு குறிப்பிட்டா அது சிதம்பரம் நடராஜ கோவிலை குறிக்கும். அதே போல பெரிய கோவில் பூங்கோவில் திருமுல்லாட்டனம். திருமுல்லாட்டனா திருவாரூர் தாங்க. திருவாரூர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய தியாகராஜ சுவாமி கோவிலை குறிக்குதுங்க. திருமல்லானவர் தான் சிவபெருமானை நோக்கி தவம் செய்ய அகமளிந்த சிவபெருமானோ உமையாருடன் தோன்றிய போது சிவபெருமானை மட்டும் திருமால் வணங்கியிருக்காரு. கோபமடைந்த உமையால் பார்த்தீங்கன்னா திருமால் மீது சாபமிட கலங்கி நின்ற திருமால் பார்த்தீங்கன்னா மீண்டும் சிவபெருமானை வழிபாடு செய்து வந்திருக்காரு. அதன் பின் மீண்டும் உமையவளுடன் சிவபெருமான் தோன்றிய போது உரிய முறையில திருமால் வணங்க மகிழ்ந்த உமையவளும் சாபத்துக்கான விடை தந்திருக்கா. அதை கண்டு மகிழ்ந்த திருமால் பார்த்தீங்கன்னா சோமஸ்கந்த திருக்கோலத்துல எழுந்தருள கூறி தன் நெஞ்சு கோயில நிறுத்திருக்கா. திருமாலுடைய உச்சுவாசத்துல மூச்சு காற்றை உள்ளிழுத்தாலும் வெளியிடுதலும் பெருமாளும் அசைந்தாடி ஆனந்தம் கொண்டு திருமாலுக்கு திருவாரூர் தந்தா. இதுவே அஜப நடனன்னு இது ஒரு மந்திர பெயர்னும் ஜபனா ஜபித்தல்னு அஜபனா ஜபிக்காது இருத்தல்னு பொருளுங்க. அஜப நடனம் ஆடும்போது மந்திரங்கள் வாய்விட்டு உச்சரிக்கப்படுவதில்லைங்க.
தியாகராஜ கோவிலில் பார்த்தீங்கன்னா அர்த்த மண்டபத்தில் சிம்மாசனத்தில் அமர்ந்தபடி தாங்க தியாகராஜர் காட்சியளிப்பார். சிதம்பரம் ரகசியன்னா திருவாரூர் ரகசியன்னு தியாகராஜ சுவாமி திருமேனியும் ஆகும். இதை சோமகுல ரகசியன்னு சொல்லுவாங்க. தியாகராஜுடைய திருமார்பை ஸ்ரீ சக்கர அலங்கரிப்பதால அவரது முழு திருமேனி யாராலும் எப்போதும் காண முடியாதுன்னு சொல்லுவாங்க. நம்மால் அவருடைய திருமுகத்தையும் அருகே அமர்ந்துள்ள தேவனுடைய திருமுகத்தை மட்டும்தான் காண முடியுங்க. மற்ற அங்கங்கள் அனைத்துமே மூடப்பட்டு ஆபரணங்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. அபிஷேகத்தின் போது காரத்தின் ஒரு பகுதியை மார்கழி திருவாதிரையில இடது பாதத்தையும் பங்குனி உத்தரத்துல வலது பாதத்தையும் நீங்க தரிசிக்க முடியும். இந்த பதிவுல சிவனுடைய சிறப்பு வாய்ந்த கோவில்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய தென் திருவாரூர் தலத்தை தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காம நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமச்சிவாய போற்றி என மந்திரத்தை 3 முறை பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.